தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பில்லை என்றால் ராணுவத்தை வைத்து மக்களை அடக்குவார், சுமந்திரன் தெரிவிப்பு. பொது வேட்பாளர் விவகாரத்தில் செயல்படும் சிவில் அமைப்புகள் இந்தியாவின் கைகூலிகள், செல்வராசா கஜேந்திரன். முறையான நீதி விசாரணையே எமக்கு வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மட்டக்களப்பு நகரில் போராட்டம். மைத்திரிக்கு எதிரான வழக்கு ஒருதலைப்பட்ச விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவு. ஆதாரங்களுடன் நிரூபித்தால் பதவி விலகுவேன், சவால் விடும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ. கிழக்கு இளைஞர்களுக்கு அதிக தொழில் வாய்ப்பு, ஜனாதிபதி உறுதி. வரவு செலவு திட்ட பரவலாக்கப்பட்ட நிதி எமது கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது, சபாநாயகர் அறிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவின் தலையீட்டால் முப்பது வருட யுத்தம் நிறைவு செய்யப்பட்டது, கருணாம்மான் தகவல். யாழில் காவல்துறையினரிடம் தஞ்சமடைந்த இந்திய சிறுவன் வெளியான காரணம். கல்முனை பகுதியில் பதற்ற நிலை, போக்குவரத்தும் பாதிப்பு, ஏழு மணத்தியாளங்களாக போராட்டக்காரர் வசமான நகரம். இந்திய மீனவர் பிரச்சனையை கிழக்கு மாகாண ஆளுநர் தீர்த்து வைக்க வேண்டும், அன்னராசா வேண்டுகோள். தொழிற்சங்க போராட்டம் தொடர்பில் ஆசிரியர்கள் அதிபர்கள் யாழில் இன்று ஊடக சந்திப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவினால் வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் இராணுவத்தை வைத்து மக்களை அடக்குவார். கோட்டபய ராஜபக்சவால் செய்ய முடியாதவற்றை கூட இவரால் செய்யக்கூடிய ஆபத்து உள்ளதாக தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யுத்தம் முடிவடைந்த பிற்பாடு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இருந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சித் தலைவராகவும் சஜித் பிரேமதாச பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த வேளையில் அனுரகுமார திசநாயக்கவும் பாராளுமன்றத்திலே இருந்தார். அந்த வேளையிலே ஐக்கிய தேசிய கட்சி தங்களுடைய கொள்கை பிரகடனமாக பாராளுமன்றத்திலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவோம் என கூறியிருந்தார்கள். சஜித் பிரேமதாச கடந்த தனது தேர்தல் அறிக்கையிலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை கடந்து பல விடயங்களை கூறியிருந்தார். தற்போதும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவேன் என யாழில் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அதனைப் போலவே அனுரகுமார திசநாயக்கவும் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் ஜனாதிபதியாகியவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாராளுமன்றத்திலேயே தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண தயார் என கூறிக்கொண்டு சர்வகட்சி மாநாட்டை கூட்டி சில நடவடிக்கைகளை எடுத்தார். ஆனால் எதுவும் அமுல்படுத்தப்படவில்லை. இருந்த போதிலும் போலீஸ் அதிகாரம் மாத்திரம் இப்போது அமுல்படுத்த முடியாது என கூறுகின்றார். இந்த நிலையிலே மூவருக்கும் மும்முனை போட்டி ஏற்பட்டிருக்கின்ற பின்னணியிலே மூவருடனும் பேரம் பேசுகின்ற வாய்ப்பு எமக்கு கிடைத்துள்ளது. தற்செயலாக ஒரு வருடத்திற்கு தேர்தலை பிற்போட வேண்டும் என தீர்மானித்து அதற்கான ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்தால் உயர் நீதிமன்றம் இதை நிறைவேற்றுவதாக இருந்தால் சர்வஜன வாக்குரிமை தேவை என சில வாக்குறுதிகளை கொடுத்தால் அதை புறம் தள்ளிவிட்டு பாராளுமன்றத்தில் மாத்திரம் அதை செய்வதற்கு தயாராகி வருகின்றனர். தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவால் வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் இராணுவத்தை வைத்து மக்களை அடக்குவார். கோட்டாபய ராஜபக்ஷ செய்ய முடியாதவற்றை கூட இவரால் செய்யக்கூடிய ஆபத்து உள்ளது. மேலும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்வடைய வைத்து மக்களின் மனதில் இடம் பிடிக்க ரணில் விக்ரமசிங்க எண்ணுகின்றார். சீனாவை தவிர அனைத்து நாடுகளும் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக வர வேண்டும் என நினைக்கின்றார்கள். ஆனால் கருத்து கணிப்பின்படி ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்திலே உள்ளார். ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் இணைந்து ஒரு கட்சியாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி ஒரு பலமான கட்சியாக இருக்கும். அதிலும் விசேடமாக மொட்டு கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி வாய்ப்பினை குறைத்துவிடும். பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுது தேசிய மக்கள் சக்தியினருக்கு கூடுதலான வாக்கு கிடைக்கும். அவர்களே பிரதான எதிர்க்கட்சியினராக வருவார்கள் என்பதே தற்போதைய சூழ்நிலை என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை முன்னெடுத்து செல்லும் சிவில் அமைப்புகள், அரசியல் ஆய்வாளர்கள், விரிவுரையாளர்கள் ஆகிய அனைவரும் இந்தியாவின் கைக்கூலிகளாக உள்ளனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எமது ஊடகத்தில் இடம்பெற்ற அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இவர்கள் இந்தியாவினுடைய நலனுக்காக தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் மக்கள் புறக்கணிப்பென்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து விடக்கூடாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்து மக்களை நேர்மையாக வழிநடத்தி செல்லுகின்ற பொழுது இந்த பகிஷ்கரிப்பென்ற ஒரு ஆயுதம் தமிழ் மக்களுக்கான ஒரு வலிமையாக ஒரு ஆயுதமாக வந்துவிடக்கூடாது. அவ்வாறு வந்துவிட்டால் வந்து இந்தியா விரும்புகிற ஒருவருக்கு கண்ணை மூடிக்கொண்டு மக்களை வாக்களிக்க சொல்லி நினைத்த நேரமெல்லாம் வாக்களிக்க செய்ய முடியாது என்பதனால் தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக இந்தியாவிற்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை செய்வதற்காக ஒரு கூலி ஆட்களாகத்தான் இவர்கள் இதை செய்கிறார். அது பல்கலைக்கழக பேராசிரியர்களாக இருக்கலாம், வெளியில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களாக இருக்கலாம், அல்லது இந்த சிவில் சமூகம் என்று சொல்லி குத்தி முறிஞ்சு கொண்டிருக்கிறவர்கள் அனைவருமே இவர்கள் அனைவரும் இருக்கத்தக்கதாகத்தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் இன்றைக்கு கூட்டங்கள் போட்டு மண்டபங்கள் புக் பண்ணி ஐம்பதினாயிரம் ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் செலவழித்து மண்டபங்கள் புக் பண்ணி வந்து இன்றைக்கு புது வேட்பாளருக்கு வந்து கூட்டங்கள் நடத்துகிறார்கள். இந்த பேராசிரியர்களும் இந்த ஆய்வாளர்களும் இருக்கத்தக்கதாகத்தான் கூட்டமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தயாரித்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஒரு கூட்டம் வச்சு ஒரு பேராசிரியர் இந்த மக்களுக்கு வந்து இந்த கருத்தை சொல்லி மக்களை தெருவில் வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருப்பாரா? ஒரு ஆய்வாளர் ஒரு கூட்டம் போட்டு இந்த இண்டை கிளிநொச்சியில் போய் வந்து நூ முந்நூறு அமைப்புகளை கூப்பிட்டு கூட்டம் வைக்கிறோம்னு சொல்கிறீங்க. ஒரு நாள் ஒரு ஒரு உங்களுக்கு இந்த மண்டையில் மூளை இல்லாத முட்டாள்களா நீங்கள்? ஒரு நாட்டுக்கு ஒரு அரசியல் ஜாப்பு பேரவைன்றது வந்து நீங்கள் நெச்சிற நேரமெல்லாம் உருவாக்க முடியாது.
விளங்கான பிரச்சனை வந்து அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு எழுபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ஒரு சட்டபூர்வமாக நாட்டுக்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குற ஒரு சபை உருவாக்கப்பட்டது வந்து. அதில் வந்து ஒட்டியாட்சி அரசியலமைப்பை வந்தவர்கள் ஆதரித்து வந்து எழுவ சரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த இது வந்த பிறகு கூட வந்து நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு செயற்பாட்டை செய்ய இல்லையே வந்து. ஆ அப்போ இந்த
கடந்த முறை பொது வேட்பாளர் தொடர்பில் தாங்கள் ஒரு விடயங்களை முன்னெடுத்ததாக கூறுகின்றார்கள்.
எதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பொது வேட்பாளர் தொடர்பாக வந்து அதில் பேராசிரியர் கணேசலிங்கம், நிலாந்தன் ஆய்வாளர், ஜோதிலிங்கம் ஆய்வாளர் போன்றவர்கள் தான் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பின்னின்று அந்த விஷயத்தை செய்தவர்கள் வந்து.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இல்லை, அதற்கு முன்னர் பொது வேட்பாளர் தொடர்பில் சம்பந்தனுடன் அவர்கள் உரையாடி இருக்கிறார்.
இல்லை, அது உரையாடி இருக்கலாம்.
அதன் பின்னர் பதிமூன்றாவது
இப்போ சரி, இப்போ பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது நிலப்பாட்டை முன்வைக்க விடுமான்னு சொல்லி இவர்கள் தான் அந்த மாணவர்களுக்கு பின்னால் ரெண்டு மாணவர்களை கொண்டுச்சு முழு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சமன்ஸ் அனுப்பி பிரைட்டின் ஹோட்டலில் போய் நாங்கள் எல்லாரும் இருந்து நாங்கள் வந்து அப்போ அங்கே பதின பதிமூன்று அம்ச கோரிக்கைகள் வைக்கப்பட்டது வந்து. அதில் வந்து பதினாலு அம்ச கோரிக்கை, பதினாலாவது அம்ச கோரிக்கை இங்கட பதிமூன்று அம்ச கோரிக்கைகள் எல்லாரும் இணங்கினது வந்து. அதில் முதலாவது ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறது, ரெண்டாவது பதிமூன்று தீர்வு இல்லை, தீர்வும் இல்லை, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் இல்லை, மூன்றாவது தமிழ் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் சமஷ்டி என்ற நிலப்பாடு. இந்த நிலப்பாடை மூன்றையும் எல்லாரும் ஏற்றுக்கொண்டவர்கள், சரிதானே? எல்லாரும் ஏற்றுக்கொண்டவர்கள். அதுக்கு பிறகு வந்து மிச்சம் பத்தும் வந்து அன்ற அன்றாட அன்றாட பிரச்சனைகள் உட்பட பதிமூன்று.
நல்லாட்சி கால புதிய
அப்போ கடைசியில் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேட்டார், நீங்கள் இதில் ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறீர்கள், பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வும் அல்ல, தீர்க்கும் தொடக்க புள்ளியும் அல்ல என்று சொல்றீர்கள், மற்றது வந்து தமிழ் தேசம் இறமையை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி என்றதுக்கும் ஒத்துக்கொள்றீர்கள். அதுக்கு நேர்மை என்று சொன்னால் பிரைட்டின் ஹோட்டல் பாராளுமன்றமும் அல்ல, பாராளுமன்றத்தில் இருக்கிற அரசியல் நிர்ணய சபையும் அல்ல, ஓமோ இல்லையோ? அப்போ இங்கே வந்து இருக்கிறார்களில் வந்து கூட்டமைப்பில் அந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்களை தவிர மிச்சம் எல்லாரும் வந்து சாதாரண பொதுமக்கள். அது நாங்கள் அரசியல் கட்சியில் இருக்கல, சாதாரண பொதுமக்கள். இது ஒரு வெளியிடம். ஆனால் இலங்கை நாடாளுமன்றத்தில் அரசு உத்தியோகபூர்வமாக உருவாக்கிய அரசியலமைப்பு பேரவையில் பங்கெடுத்து மக்கள் உள்ளால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் அதிலே கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைத்து ஒரு ஏக்கிய ஆட்சி என்ற ஒரு வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் நீதி கோரி போராட்டம் இன்று காலை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக இடம்பெற்றது.
மட்டக்களப்பு மாவட்ட வலைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். காணாமல் போனவர்களின் குடும்பங்களை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் நிறுத்துங்கள். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றியே இறந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கேட்பது இழப்பீடையோ மரணச் சான்றிதழையோ அல்ல, முறையான நீதி விசாரணையே. இவ்வாறான வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது சர்வதேச சமூகத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலான கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளரினால் வாசிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அரச ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம் ஒன்று கொழும்பு லோட்டஸ் வீதியில் முன்னெடுக்கப்பட்டது.
அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம் ஒன்று கொழும்பு லோட்டஸ் வீதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சுக்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் இடம்பெற்றது. அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்ப கோரிய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் போராட்ட களத்துக்கு போலீசார், இராணுவத்தினர், கலக தடுப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக இன்று நான்கு விதமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. சம்பள பிரச்சினை, நியமனங்கள் வழங்கப்படாமை, ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படாமை போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தரப்பினர் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் ஆர்ப்பாட்டத்தில் அரச ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
தற்பொழுது நடைபெறும் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றிய இலங்கை அணியின் வீரர்கள் இரவு விடுதிகளில் நேரத்தை செலவிட்டதாக எவரேனும் கூறினால் அதனை நிரூபிக்குமாறு சவால் விடுவதாக விளையாட்டு அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்கள் அமெரிக்காவில் இரவு விடுதிகளில் நேரத்தை செலவிட்டதன் காரணமாகவே அவர்களால் போட்டிகளில் கவனம் செலுத்த முடியாமல் போனதாக சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இவ்வாறான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை அவர்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மாறாக அவை உண்மையென்றால் அவற்றை ஆதாரங்களுடன் நிரூபித்தால் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர் என்ற ரீதியில் நான் பதவி விலகுவேன் என்று அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். எங்கள் குழுவினர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு வெளியே எங்கோ சென்றுவிட்டு தான் மறுநாள் காலையில் அமெரிக்காவில் பயிற்சிக்கு சென்றதாக எங்கள் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கூறுவதை நான் பார்த்தேன். இதை யார் வேண்டுமானாலும் நிரூபிக்கலாம். இந்த சுற்றுப்பயணத்தின் போது எமது வீரர்கள் நைட் கிளப்பில் அல்லது பார்ட்டியில் இருந்தார்கள் என்று யாராவது நிரூபித்தால் நான் பதவி விலகுவேன்.
ஒரு நாடாக நாங்கள் அவர்களுக்கு உதவ வேண்டும். இதை விடுத்து சமூக வலைதளங்களில் இவ்வாறு பேசுவது சரியா என்று தெரியவில்லை என்று கூறினார்.
எதிர்காலத்தில் கிழக்கு மாகாண இளைஞர் யுவதிகளுக்கு அதிகளவிலான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார்.
மட்டக்களப்பு செங்கலடி பிரதேசத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற காப்போத்து சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் கற்று வெளியேறிய மாணவர்கள் மற்றும் வேலையற்ற இளைஞர் யுவதிகள் ஆகியோருடன் நடைபெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டின் இறுதி காலாண்டு தேர்தல் காலமாகும். எனவே இவ்வருடம் அந்த பணிகளை ஆரம்பிக்க முடியாத போதிலும் அடுத்த சில வருடங்களில் பல புதிய வீட்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். மேலும் இப்பகுதியில் சுற்றுலாத்துறை பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் வாய்ப்பு உள்ளது. அதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு விவசாய நவீனமயமாக்கல் திட்டமும் செயல்படுத்தப்பட்டுள்ளது.
இதன் மூலம் அடுத்த சில வருடங்களில் இந்த மாகாணத்தில் பெரும் அபிவிருத்தி ஏற்படும். மேலும் திருகோணமலை துறைமுகம் உட்பட திருகோணமலை நகரின் அபிவிருத்திக்காக இந்தியாவுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் எதிர்காலத்தில் கிழக்கு மாகாண இளைஞர் யுவதிகளுக்கு அதிகளவிலான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.
மின்சார கட்டணங்களை திருத்தம் செய்வது தொடர்பில் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
மின்சார கட்டணத்தில் திருத்தங்கள் செய்வது தொடர்பில் பொதுமக்களிடம் எழுத்து மூலமாக கருத்துக்களை கோரும் நடவடிக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரையில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மின்சார கட்டணங்களை திருத்துவது தொடர்பில் இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள யோசனைகள் அண்மையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த முன்மொழிவுகளில் மின்சார கட்டணத்தை குறைக்குமாறு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை இன்னும் எவ்வளவு தொகையால் குறைப்பது என்பது குறித்து இன்னமும் அதிகாரப்பூர்வமான தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில காலங்களாக மின்சார கட்டணங்கள் வெகுவாக அதிகரிக்கப்பட்டு இருந்தமை இந்நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பரவலாக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடு என்பது தனது கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விடயம் என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல உட்பட பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பரவலாக்கப்பட்ட நிதியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒதுக்கீடு குறித்து அண்மை காலமாக தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த நிதி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படுவதை உறுதிப்படுத்த சபாநாயகர் தலையிடுவாரா என கேள்விக்கு பதிலளித்துள்ள மஹிந்த யாப்பா அபேவர்தன இந்த விடயத்தில் தமக்கோ அல்லது நாடாளுமன்றத்திற்கோ தொடர்பில்லை என்று தெளிவுபடுத்தினார். இந்த நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சகத்தால் கையாளப்படும் நிதியாகும். எனவே இது குறித்து தம் சம்பந்தப்பட்ட அமைச்சிடம் மட்டுமே கேட்க முடியும் என்று சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் குறித்த நிதி விடயத்தில் தனிப்பட்ட ஒதுக்கீடுகள் எதுவும் செய்யப்படவில்லை என்றும் மாவட்ட மட்டத்தில் சம்பந்தப்பட்ட அபிவிருத்தி குழுக்களிடமிருந்து கிடைத்த பிரேரணைகளுக்கு அமையவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டங்களை செயல்படுத்தும் பணி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற முப்பது வருட கால கொடூர யுத்தத்தை ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கைக்கு அமையவே முடிவுக்கு கொண்டு வர முடிந்தது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து கிடைத்த அழைப்பின் பிரகாரம் குறிப்பிடத்தக்க வெற்றிக்காக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளேன். ராஜபக்சவால் அளிக்கப்பட்ட நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு பங்களித்தவர் ரணில் விக்ரமசிங்க.
மேலும் ராஜபக்சர்களுக்கு ஆதரவளித்து ஜனாதிபதி பதவியில் அவர்களை அமர்த்த நான் தயாரில்லை. முப்பது வருட கால கொடூர யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கையை தொடர்ந்தே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிந்தது என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
யாழில் வட இந்தியாவைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் தனது தாய் சித்திரவதை செய்வதாக தெரிவித்து காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வந்து காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த குறித்த சிறுவன் மீண்டு அவனது தாயாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலும் தகவல் தெரிவிக்கையில், குறித்த சிறுவன் வட இந்தியாவை சேர்ந்தவன் எனவும் அவனது தாய் கொழும்பில் ஹசீனோவில் வேலை செய்ததாகவும் இங்கு இலங்கையை சேர்ந்த நபருடன் தங்கியிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இதற்கமைய சிறுவன் மன்னார் சென்று அங்கிருந்து கடல் வழியாக இந்தியா செல்வதற்கு திட்டமிட்டு கொழும்பில் இருந்து வெளியேறி மன்னார் பேருந்தில் ஏறுவதற்கு பதிலாக யாழ்ப்பாணம் செல்லும் பேருந்தில் ஏறியமையினால் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் வந்த சிறுவனுக்கு எங்கே செல்வது என தெரியாததால் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார். சிறுவன் தனது தாய் மற்றும் தாயின் இரண்டாவது கணவர் ஆகியோர் தன்னை அடித்து சித்திரவதை புரிவதாக காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சிறுவனின் தாயை காவல்துறையினர் யாழ்ப்பாணம் அழைத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் சிறுவன் செய்யும் தவறுகளுக்கு தான் சிறுவனை தண்டிப்பதாக தாயார் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து சிறுவனை சமரசப்படுத்தி தாயாரையும் எச்சரித்த காவல்துறையினர் சிறுவனை தாயாருடன் கொழும்புக்கு அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயங்களுக்கு உடனடி தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரி இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளமையினால் மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதுடன் பதற்ற நிலை தொடர்கின்றது.
அத்துடன் பிரதேச செயலகத்தின் நுழைவாயிலையும் பூட்டிய நிலையில் அதிகாரிகளை உள்நுழைய விடாமல் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக இடம்பெறும் நிர்வாக அடக்குமுறைகளை கண்டித்தும் அதற்கான உரிய தீர்வு கோரியும் தொடர்ச்சியாக தொன்னூற்றி இரண்டு நாட்களாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக மட்டக்களப்பு கல்முனை வீதி தடைப்பட்டுள்ளதனால் வாகனங்களை மாற்று வீதிகளில் அனுப்புவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இதேவேளை ஏழு மணத்தியாளங்களாக கல்முனை நகர் போராட்டக்காரர் வசம் இருந்த நிலையில் கல்முனையில் வீதி மறியல் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற அதிகாரிகளினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கல்முனை மாநகரம் ஸ்தம்பித்திருந்ததுடன் நகரிலிருந்து அனைத்து பொது போக்குவரத்துகளும் தடைப்பட்டிருந்தது. மருத்துவ சேவை வாகனங்கள் மாத்திரம் மக்களால் அனுமதிக்கப்பட்டிருந்தன.
அத்துடன் தமது நியாயமான கோரிக்கைக்கு பதில் என்ன என பல கோஷத்துடன் வீதியில் அமர்ந்தும் போராட்டம் செய்தனர். பின்னர் மாவட்ட அரசாங்க அதிபர் போலீசாரின் மத்தியஸ்துடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் எட்டு பேர் மாவட்ட செயலகத்திற்கு பேச்சுவார்த்தைக்கு சென்றுள்ளனர். அதுவரை வீதி மறியல் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மேலும் வழமை போன்று கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக சுழற்சி முறை போராட்டம் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வழமைக்கு மாறாக இன்று பாரிய விமானம் ஒன்று பெரும் இரைச்சலுடன் ஆகாயத்தில் வட்டமடித்த வண்ணம் இருந்ததையும் காண முடிந்தது.
இந்திய மீனவர் விடயத்தை வடமாகாண மீனவர்கள் சார்பாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டுமாறு அன்னலிங்கம் அன்னராசா கோரிக்கை விடுத்துள்ளார்.
அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம், நேற்று முன்தினம் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டம் உட்பட சில சமாசங்கள் கலந்துரையாடியதன் கலந்துரையாடியதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இந்த ஊடக மாநாட்டில் எங்களுடைய கருத்தை தெரிவிக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக யுத்தம் முடிந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இலங்கை இந்திய அரசாங்கங்களையும் வலியுறுத்தி வருகின்றோம், இந்த பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று. ஆனால் இன்று வரையும் அது நிறைவேற்றப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதி டெல்லியிலே ஏற்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையிலே இந்த பேச்சுவார்த்தையை தொடர வேண்டும். இரு நாட்டு மீனவர்களுக்கிடையிலே கலந்துரையாடலை ஏற்ப ஏற்படுத்தி இந்த பாதிப்பிலிருந்து கடற்றொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் கூட இலங்கை அரசாங்கமும் சரி, இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சும் சரி, வெளிவிவகார அமைச்சும் சரி எம்மீது கவனம் செலுத்துவதாக இல்லை. வெறுமனவே நாங்கள் கடிதங்களை எழுதுவதும் ஊடக சந்திப்பு நடாத்துவதும் அதனை கேட்டுவிட்டு அவர்கள் செல்வதும் எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. அந்த வகையிலே தான் நேற்று முன்தினம் நான்கு மாவட்டமும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டம் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருந்தோம். இலங்கையினிலே இருக்கின்ற கிழக்கு மாகாண ஆளுநர் மரியாதைக்குரிய செந்தில் தொண்டமான் அவர்களிடம் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தைக்குரிய ஏற்பாட்டை அவர் செய்ய வேண்டும் என்றும், ஏன் அவரிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம் என்றால், இந்தியாவிலிருந்து வருகின்ற ராஜதந்திர அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வெளிவிவகார அமைச்சாக இருந்தாலும் சரி, ஏனைய இந்திய மத்திய அரசின் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை வரவேற்பதும் அவர்களோடு தொடர்ந்து தொடர்பை பேணுவதுமாக இன்று செந்தில் தொண்டமான் அவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே தான் நாங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த நான்கு மாவட்டம் ஐம்பதனாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சம் மக்கள் செந்தில் தொண்டமான் அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இலங்கையினுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களை வடக்கு கடற்றொழிலாளர் சமூகம் சந்திப்பதோடு எங்களுக்கு சந்திப்பதற்குரிய நேரம் ஒன்றை வழங்குமாறும் இந்த ஊடக வாயிலாக தயவான கோரிக்கையாக விடுவதோடு, அதே போன்று இலங்கை இந்திய மீனவர்களுடைய பேச்சுவார்த்தையை தமிழ்நாட்டோடு மத்திய அரசோடு செந்தில் தொண்டமான் தலைமையிலே முன்னெடுப்பதற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த செயல்பாட்டை அவர் முன்கொண்டு வேண்டும் என்று வடக்கு கடற்றொழில் சமூகமாக மீண்டும் வலியுறுத்துவதோடு அவரை சந்திப்பதற்குரிய நேரத்தையும் எங்களுக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், அதே போன்றுதான் இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் பாதகத்தையும் ஏற்படுகின்றது. எங்களுடைய வளம் அளிக்கப்படுகிறது, வாழ்வாதாரமின்றி நாங்கள் கடற்றொழிலாளர்கள் கஷ்டப்படுகின்றோம். அதே போன்று ஒரு நாளைக்கு பல மில்லியன் ரூபாய் எங்களுடைய முதலீடுகளை இந்திய படகுகள் அள்ளி செல்வதும் இல்லாமல் அந்த கடல் வளத்தை மீளும் மீளவும் அழிச்சு அழிச்சு செல்கின்றது. திருப்பி உற்பத்தி ஆகாத வரையிலே கடலை பாலவனமாக்கின்ற செயல்பாடு இந்திய இழுவைப்படகுகள் செய்கின்றது. இந்திய இழுவைப்படகுகள் இந்த செயற்பாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாட்டுப்படகு மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். வடகிழக்கைச் சேர்ந்த பாரம்பரிய மீனவர்களாகிய நாங்களும் பாதிக்கப்படுகிறோம். எனவேதான் நாங்கள் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஐயா அவர்களை வடக்கு கடற்றொழிலாளர்கள் பிரச்சனையை பிரச்சனையை கையில் எடுத்து இந்திய இலங்கை மீனவர்களுக்கிடையிலே ஒரு உறவு பாலமாக நின்று இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு மீனவர் மட்ட கலந்துரையாடலை வெகு விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அவரை கோரிக்கை விடுவதோடு, ஐயா செந்தில் தொண்டமான் அவர்களே, கடந்த வாரம் அனலைதீவு பகுதியிலே இரண்டு மீனவர்கள் கடலிலே ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக தமிழ்நாட்டு நாகப்பட்டினம் கரையோரத்தை கரையொதுங்கி இருந்து அவர்கள் இந்திய புலர் சிறையிலே எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் விளக்கமறியலில் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விளக்கமறியலை இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைகிறது. அவர்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை, சீரற்ற காலநிலையால் சென்றவர்கள். அவர்களை மனிதாபிமானமோடு அனுப்புவதற்குரிய முயற்சியையும் ஐயா செந்தில் தொண்டமான் அவர்கள் எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்துவதோடு, இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கு வடக்கு கடற்றொழில் சமூகத்தின் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையுமாக இன்று செந்தில் தொண்டமான் ஐயா கிழக்கு மாகாண ஆளுநர் திகழ்கின்றார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் நாங்கள் உரிமையோடும் உறவோடும் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுகின்றோம். நீங்கள் கிழக்கு மாகாணத்திலே மிகப்பெரிய சேவையாற்றீர்கள். இருந்தாலும் இலங்கை இந்தியாவுக்கும் மீனவர்களுக்கிடையிலே உறவு பாலமாக நின்று இந்த பிரச்சனையை தீர்க்க கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஐயா வழிவகுக்க வேண்டும் என்று நாங்கள் தயவாக வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாண மீனவ சமாசங்கள் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
இத்துடன் Jaffna Gallery இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.